ஆல்ரெடி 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 already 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 சின்னவழி சின்ன முத்தமா, அஞ்சரடி கோவக்கார பெரிய முத்தமா.
ஆல்ரெடி சின்னவள சின்ன முத்தம்மா, அகப்பட்ட கோவகாரி பெரிய முத்தம்மா.
ஓட்டு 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 ஊட்டி வளர்த்துல சின்ன முத்தமா, நான் ஊரு மேல போய் வந்த பெரிய முத்தமா.
ஊட்டி வாழத்தினாடி சின்ன முத்தம்மா, உடை ஒரு விலை விட்டு பெரிய முத்தம்மா.
சேலம் ஜில்லாவால சின்ன கடை வீதியில, சேலம் ஜில்லாவால சின்ன கடை வீதியில அங்க அடிக்கிற மேலடியா ஓடி வா, என் ஆட்டத்துல பாட்டு ஓட பாடி வா. ஓட்டு மேல வந்த முறைக்குது பாராந்த,
ஒட்டு மேல வந்த பாரக்குது வராண்டே,
ஓட்டு மேல வந்த முறைக்குது பாராந்த.
ஒட்டு மேல வந்த பாரக்குது வராண்டே.
நான் கேட்க தந்தார வாங்க போற தந்த.
அதிகமா
Already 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 already
already சின்னவள சின்ன முத்தம்மா, அகப்பட்ட கோபகாரி பெரிய முத்தம்மா.
சேனபட்ச மன்னாரு உங்க பேரை சொன்னாரு, சேனபட்ச மன்னாரு உங்க பேரை சொன்னாரு, லோகபடிக்க தின்ன போட்டு ஆட்டம் பார்க்க சொன்னாரு. Already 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 already. அமைதி அமைதி, சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். கைவே வா. என்ன என்ன நயன்தாரா சும்மா இருக்க மாட்டேன். வீட்டுல இருந்தா பேச்சு இருக்க மாட்டேன், இங்க வந்து பேசுங்காடு. சைலண்ட் மலை காட்டுறாரு ஜேசிபிய. சைலண்ட். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நாடக கலா ரசிக பெருமக்களே, படித்த பட்டதாரிகளே, படிக்காத மேதைகளே, காலையில் கைடு சென்று மண்ணை பொன்னாக்கும் என் விவசாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் கட்டியாமந்தல் ஸ்ரீ இனியா நாடகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை. இது பார்த்தால் பசுமரம், படுத்து விட்டால் நெடுமரம், சேர்த்தால் விறகு காகுமா ஞான தங்கமே, ஈட்டால் கறி விருந்துமா ஞான தங்கமே, ஈட்டால் கறி விருந்துமா.
பார்த்தா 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 பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், என்றால் பிறகு காகுமா ஞான தங்கமே.
கரியும் மிஞ்சுமா தங்கமே, தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா?
பார்த்தால் பார்த்தால் பசுமரம், படுத்து விட்டால் நெடுமரம், சேர்த்தால் விறகு காகுமா? ஞான தங்கமே தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா? ஞான தங்கமே தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா? கட்டழகு மேனியப்பார் பொட்டு போகுமா? வீட்டு கட்டையில படுத்து விட்டா காத்துக்காகுமா? கட்டழகு மேனியப்பார் பொட்டு போகுமா? வீட்டு கட்டையில படுத்து விட்டால் காத்துக்காகுமா? வட்டமிடும் காளையை பார் வாட்ட சாட்டமா?
வட்டமிடும் காளையை பார்வாட்டம் சாத்தமா?
வட்டமிடும் காளையை பார் வாட்ட சாட்டமா? கூனி குறுகி விட்டால் உடம்பு இந்த ஆட்டம் போடுமா? கூனி குறுகி விட்டால் உடம்பு இந்த ஆட்டம் போடுமா? பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு.
பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரி.
பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவர் போன வருஷம் மழையை நம்பி வித விதைச்சாரு. ஏட்டு கணக்க ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏற்ற கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரி.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய்விட்டாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய்விட்டாரு.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், எட்டால் விறகு காகுமா? ஞான தங்கமி தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா? தங்கமி தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா?
அறுவடையை முடிக்க முன்னே விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே உன் படத்தில் இத்தனை வேகமா? அறுவடையை முடிக்க முன்னே விரைவில் ஆகுமா? அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா? பத்து புள்ள பெத்த பின்னும் எட்டு மாசமா?
பத்து புள்ளிய பெற்ற பின்னே மூணு மாசமா.
பத்து புள்ள பெத்த பின்னும் எட்டு மாசமா? இந்த பாவி மகளுக்கு இந்த நாளும் கர்ப்ப வேஷமா? இந்த பாவி மகளுக்கு இந்த நாளும் கர்ப்ப வேஷமா?
பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டான் எனுமரம் கேட்டால் விறகு காகுமா? ஞான தங்கமி நீ இருந்தால் கரியும் மிஞ்சுமா? தங்கமி நீ இருந்தால் கரியும் மிஞ்சுமா?
அமைதி அமைதி சைலண்ட். என்னடா என்ன நினைச்சுக்கிறீங்க? சும்மா இருக்க மாட்டேன். அவா கம்முன்னு தான் உக்காருங்களாண்டா. உள்ள ஏதாவது தேவடா பசங்க தாங்க முடியல. அவா சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். பேசாத பேசாத சைலண்ட். ஏய் எதுக்குடா கத்தி கலக்குறீங்க? நாங்க தான் பணம் வாங்கி போட்டு கத்தி கலக்குறோம். பணத்தை கொடுத்துட்டு ஏன் கத்தணும்? அப்பா முப்பத்தி ரெண்டு கிரவுண்ட் இறங்கி போகுது. ஆவதே சைலண்ட். நாடக கலா ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் கட்டியாமந்தல் ஸ்ரீ இனியா நாடகமன்றத்தின் சார்பாக இரண்டாவது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது நாடகமன்றத்தில் உரிமையாளர் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் கட்டியாமந்தல் கிராமத்தைச் சேர்ந்த ராஜதுரை ஐயா அவர்கள். மற்றொரு உரிமையாளர் அதே காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் மதுர் கிராமத்தைச் சேர்ந்த எங்களது நாடக மன்றத்தின் மற்றொரு ஆசிரியர் மற்றொரு உரிமையாளர் இந்திரசேகர் ஐயா அவர்கள். எங்களது நாடக மன்றத்தின் மற்றொரு உரிமையாளர் ராஜேஷ் ஐயா அவர்கள். எங்களது நாடக மன்றத்தின் ஆசிரியர்கள் செங்கல்பட்டு மாவட்டம் சைலண்ட் சைலண்ட். அப்பா.
அப்பா. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் திருமலை வையாவூர் கிராமத்தைச் சேர்ந்த எங்கள் நாடகத்தின் சோக கடல் வெங்கடேசனையா அவர்கள். எங்களை நாடகமன்றத்தின் மற்றொரு ஆசிரியர் சைலண்ட்.
Silence silence.
என்ன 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 என்னதான் கம்முன்னு உக்கார மாட்டேன். ஏன் பீடி கேட்கிற வாயில வந்து போ வச்சுட்டு உட்கார வேண்டிய தானே நீ. மற்றொரு ஆசிரியர் அதே செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் முப்பத்தரை கிராமத்தைச் சேர்ந்த வெடிச்சிற்பி சேகரையா அவர்கள். எங்களது நாடகமன்றத்தின் நிர்வாகிகள் எங்கள் நாடகமன்றத்தின் கோடையடி மிருதங்க சக்கரவர்த்தி முருகனையா அவர்கள். எங்களை நாடகமன்றத்தின் மற்றொரு நிர்வாகி வையூர் கிராமத்தைச் சேர்ந்த எங்களது நாடகமன்றத்தின் வாழை புகழ்பெற்ற தினகரன் ஐயா அவர்கள். மற்றொரு நிர்வாகி அதே பையூர் கிராமத்தைச் சேர்ந்த எங்களது நாடகமன்றத்தின் ஹார்மோனிய மாஸ்டர் பட்டாபிராமன் ஐயா அவர்கள். இவர்கள் இன்னும் பல ஊர் நடிகர்களால் இந்த புனிதமான மேலில் நடத்தக்கூடிய நாடகம் வந்தவாசி மனமதுர பந்தயத்தில் ஓடுது குதிரை வந்தவாசி மனமதுர
வந்தவாசி வடமதுரை ஓட்ட பந்தயத்தில் ஓடி பார் வெள்ளை குதிரை. வந்தவாசி வடமதுரை
வந்தவாசி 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 வந்தா வாசி வந்தா வாசி வாசி வந்தா வாசி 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 வந்தவாசி மனமதுர வந்தவாசி மனமதுர.
வந்தவாசி வடமதுரை ஓட்ட பந்தயத்தில் ஓடி பார் வெள்ளை குதிரை. வந்தவாசி வடமதுரை
டீ கடையில விற்கிது பார் போண்டா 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 விற்கிற பொண்ணு பேரோ வேண்டாம் வேண்டாம். டீ கடையில விற்கிது பார் போண்டா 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 விற்கிற பொண்ணு பேரோ வேண்டாம் வேண்டாம். போண்டா விற்கிற வேண்டாம் வேணுமா? இல்ல வேண்டாம் விற்கிற போண்டா வேணுமா? கடையில விற்கிது பார் கலரு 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 விற்கிற பொண்ணு பேரோ மலரு மலரு.
கடையில விற்கிறது பார் கலரி கலரி, அந்த கலரி விற்கிற பொண்ணு பேரு மலரி மலரி.
கடையில விற்கிது பார் கலரு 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 வைக்கிற பொண்ணு பேரோ மலரு மலரு. கலரு விற்கிற மலரு வேணுமா? இல்ல மலர் விற்கிற கலரு வேணுமா? வந்தவாசியில விற்கிது பார் கோழி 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 விற்கிற பொண்ணு பேரு ராணி ராணி.
அந்த மதியில விற்கிறது பார் கோழி கோழி, அந்த கோழி விற்கிற பொண்ணு பேரு ராணி ராணி.
வந்தவாசியில விற்கிது பார் கோழி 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 விற்கிற பொண்ணு பேரு ராணி ராணி. கோழி விற்கிற ராணி வேணுமா? இல்ல ராணி விற்கிற கோழி வேணுமா?
வந்தவாசி வடமதுரை ஓட்ட பந்தயத்தில் ஓடி பார் வெள்ளை குதிரை. வந்தவாசி வடமதுரை
ஹாஸ்பிட்டல்ல குத்துறாங்க ஊசி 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 போடுற பொண்ணு பேரு ரோசி ரோசி. ஹாஸ்பிட்டல்ல குத்துறாங்க ஊசி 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 போடுற பொண்ணு பேரு ரோசி ரோசி. ஊசி போடுற ரோசி வேணுமா? இல்ல ரோசி போடுற ஊசி வேணுமா? அவதி செயலன். இன்று இரவு இந்த புனிதமான மேல் நடத்தக்கூடிய நாடகம் கள்ளி காத்தான் அருணாச்சி திருமணம். கள்ளி காத்தான் அருணாச்சி திருமணம் அல்லது பாவாடைராயன் பிறப்பு. கள்ளி காத்தான் அருணாச்சி திருமணம் அல்லது பாவாடைராயன் பிறப்பு என்ற நாடகத்தில் என்ற நாடகத்தை நாங்கள் முன் நடத்த முன் வந்துள்ளோம். இதிலே சொல் குற்றம், புல குற்றம், மேல தாள சங்கீத குற்றம், எவ்வித குற்ற குறிகள் இருந்தாலும் தங்கள் வீட்டு குழந்தைகள் எவ்வாறு தவிர்த்தது. ஐயோ நல்ல தப்பு. ஆஹா, சும்மா இருக்க மாட்டேங்குது பாருங்க. எங்க இந்த மூஞ்சி தெரியும்? லைட் ஒரு பூரா சொட்டையில் அடிக்குது பாருங்க. எவ்வித குற்ற குறைகள் இருந்தாலும் தங்கள் வீட்டு குழந்தைகள் எவ்வாறு தவறு செய்தால் மன்னிப்பீர்களோ அதே போன்று என்னையும் என் பின்வரடிகளை மன்னித்தால் கொள்ளுமாறு சிரம் தாழ்ந்து பணிந்து கேட்கிறோம். அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே
அன்பை கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே எங்கள் கதை ரசிக்குமா.
அன்பை கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
எத்தனையோ நடிகர் வந்து ஆடிருப்பாராட்டம்,
எத்தனையோ நடிகர் வந்து ஆடியிருப்பார் ஆட்டோ.
எத்தனையோ நடிகர் வந்து ஆடிருப்பாராட்டம், அவர்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் காட்டும்.
அன்பை கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தாலே எங்கள் கதை.